இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
மரியாதைக்குரிய அம்மையார் தமிழிசை அவர்களே, சோழிங்கநல்லூரில் மருத்துவமனை வேண்டும் என்கின்ற கவலையோடு பேசுகிற நீங்கள் பெரும்பாக்கத்துக்கு வந்து எழுபத்தி ரெண்டு எழுபது எழுபத்தி ஒரு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிற அந்த மருத்துவமனையை பாருங்கள். சோழிங்கநல்லூரில் இருக்கிற இருபது மாநகராட்சி மன்ற வட்டங்களில் பனிரெண்டு வட்டங்களில் ஏற்கனவே முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டு பொதுமக்கள் இன்றைக்கு பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்களே, அந்த பனிரெண்டு நகர்ப்புற நலவாழ்வு மையங்களை வந்து பாருங்கள். நீங்கள் அந்த மருத்துவமனையை திறந்து வைக்கிற போது தெலுங்கானாவில் இருந்தீர்கள், புதுவையிலே இருந்தீர்கள். நீங்களே சொல்வதைப் போல இருபது பணிப்பெண்கள், இருநூறு காவலர்கள், இப்படி ஆடம்பரமாக இருந்தீர்கள். எனவே அப்போது உங்களுக்கு சோழிங்கநல்லூரில் எத்தனை மருத்துவமனைகள் கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது, சோழிங்கநல்லூரின் மருத்துவ சேவைக்கு மருத்துவ தேவைக்கு மக்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வாய்ப்பில்லை. இப்பொழுதாவது தொகுதிக்கு வாக்கு கேட்ட வந்திருக்கிறீர்கள், உடனடியாக எங்களோடு வாருங்கள். நானே எங்கள் செலவில் உங்களை அழைத்து செல்கிறேன். இந்த பனிரெண்டு வட்டங்கள் எங்கேயெல்லாம் இருக்கிறது, எங்கேயெல்லாம் அந்த மருத்துவமனை கட்டப்பட்டிருக்கிறது, இதையெல்லாம் உங்களை அழைத்து சென்று காட்ட தயாராக இருக்கிறேன்.
இல்லை, அவர் ஒன்றும் நேரில் கூட்டி வந்து காமிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஒரு மருத்துவர், எனக்கு அந்த பகுதி மக்களுக்கு என்ன தேவைன்னு தெரியும். இருபது படுக்கை மருத்துவமனையை பற்றி நான் சொல்லலை. நான் என்ன சொன்னேன்னா, இதே இது வந்து ஒரு உதாரணத்திற்கே நான் சொல்கிறேன், அவர் பெயர் கூட நான் சொல்கிறேன். சோழிங்கநல்லூர்லேருந்து அவங்க அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து அங்கே ஒன்றும் செய்ய முடியலன்னு சொல்லி, அதுக்கப்புறம் அங்கேருந்து குரோம்பேட்டை மருத்துவமனைக்கு போய் அங்கேயும் ஒன்றும் செய்ய முடியலன்னு சொல்லி, அதுக்கப்புறம் அவர் வந்து பல்நோக்கு இந்த சைதாப்பேட்டில் இப்போ கட்டியிருக்கிற மருத்துவமனைக்கு போயிருந்தாங்க. அங்கேயும் பிஜி தான் இருந்தாங்க, கார்டியாலஜிஸ்ட் இல்லை. அதனால நான் சொல்றது சும்மா மருத்துவமனை இல்லை, அந்த பகுதி ஏழு லட்சம் வாக்காளர்கள் இருக்கின்ற அளவிற்கு உள்ள மிகப்பெரிய இடத்துல நான் இஎஸ்ஐ மருத்துவமனை கொண்டு வருவேன் தான் நான் சொல்றேன். அதே மாதிரி அங்கே தொழிலாளர்கள் அதிகமாக இருக்காங்க, அது என்னால் முடியும், இவங்களால முடியாது. அதனால அது கொண்டு வருவேன். ஆனாலும் மற்ற முழு வசதிகளோடு உள்ள மருத்துவமனை கட்டப்படும் நான் சொல்றேன். அதாவது நீங்க இருக்குதா இல்லையா, அது ப பயன் தருதா இல்லையான்னு நீங்க டிபேட் பண்ணிட்டே இருங்க. ஆனா அது மக்களுக்கு முழுமையாக பலன் தரும் அளவிற்குள்ள மருத்துவமனை கட்டப்படும் சொல்றேன். ஆக நீங்க சோழிங்கநல்லூர் மக்களுக்குன்னா இப்படிதான் ட்ரீட்மெண்ட் இருக்கணும், ரொம்ப ஹை லெவல் ட்ரீட்மெண்ட் வேணாம்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு எல்லா வசதிகளும் கிடைக்க வேண்டும் என்பது எனது கருத்து. நான் வந்து கேட்டு தெரிஞ்சிருக்கிற அளவுக்கு நான் இல்லை, எனக்கு எல்லாமே தெரியும். தமிழ்நாடை பத்தி நான் கவலைப்படுறேன், தென் சென்னையை பத்தி நான் கவலைப்படுறேன். அவங்க எப்ப பார்த்தாலும் மற்ற மாநிலத்தை பத்தி கவலைப்பட்டா அதுக்கு நான் கவலை இல்லை. தென் சென்னையில இன்னும் மருத்துவ வசதி இருக்கும். இன்னும் சொல்றேன், ஏன் மருத்துவ வசதி இருக்குன்னு அங்கே நீங்க போய் பாருங்க, கோயிலம்பாக்கம் போய் பாருங்க, எவ்வளவு சாக்கடை, எவ்வளவு குப்பை. அப்ப அந்த மக்களுக்கெல்லாம் நோய் பரவுகின்றது, கேன்சர் வருது பிளாஸ்டிக்னால. ஆக அதை தடுக்கவில்லை. நீங்க வருங்கால சந்ததியினரை மிக அபாயகரமான ஒரு சூழ்நிலைக்கு இட்டு சென்று கொண்டிருக்கிறீர்கள். அதனால குற்றம் சாட்டுவதற்கு நீங்க பதில் என்ன வேணாலும் சொல்லுங்க, ஆனா நாங்க வந்து தான் செய்ய முடியும்னு நான் மக்களுக்கு தெளிவா சொல்லிக்கொள்கிறேன்.